மக்களே, பொதுவா வீட்டுல அக்காமார் இருந்து இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அம்மாக்கு அடுத்த அம்மா வந்து அக்கா அப்படின்னு. பொதுவா அக்கா இருக்கிற குடும்பத்துல பிறந்தவர்கள், அதாவது ரெண்டாவதா மூணாவதா நாலாவதா பிறந்தவர்கள் ரொம்ப கொடுத்து வச்சவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் ஏன் அப்படின்னா அங்க ரெண்டு அம்மா, ஒரு ரெண்டு, அதாவது அக்காவும் அம்மாவாக இருந்து அந்த குடும்பத்தை பார்த்து கொள்வாங்க அப்படின்னு. சொல்லப்போனா பல குடும்பங்கள்ல அக்காமார்கள் வந்து அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருந்து குடும்பத்தை வந்து பார்த்து இருப்பார்கள். அதுல நான் இந்த பிக் பாஸ், அதாவது என்னுடைய ஜேர்னி வந்து யூடியூப்ல வந்து விஜய் டிவியோட ஷோ மூலம் தான் நம்ம வந்து ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் எட்டு முதலாவது சேனல்ல ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் Losliya மேம் அவர்கள் தான், நம்ம Losliya மேம் அவர்கள், கவினண்ணா அவர்கள், அவங்கள பற்றி தான் பேச ஆரம்பித்தது. அப்ப இருந்தே நான் Losliya மேம் அவர்களை பற்றி பார்க்கக்குள்ள she's a iron lady. எவ்வளவோ சோசியல் மீடியாவில் அவ்வளவு சோ ஒரு நடிகைக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு மாடலுக்கு இல்லை ஒரு யூடியூபருக்கு இப்போ சோசியல் மீடியான்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து அவங்க போஸ்ட்டுக்குள்ளேயே கதற கூட்டம், நெகட்டிவிட்டியை பரப்புகிற கூட்டம், அந்த டைமில் அவங்க வளர்கிற டைம் கொரோனா டைம். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முடியக்குள்ள கைவசம் பத்து படத்துக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் கொரோனாவால் அதில் எழுபது விதமான படங்கள் கேள்வியே இல்லாமல் போகுது, அடுத்தது என்ன அப்படின்னு தெரியாமல் போகுது. பட் இப்போ வரைக்கும் அந்த ஒரு ஆறு வருஷமா அந்த பொண்ணு ஒரு ஒன் உமன் ஆர்மியா இருந்து தன்னோட தங்கச்சி மாரை நல்லா கொண்டு வந்ததா இருக்கட்டும், குடும்பத்தை நல்லா கொண்டதா கொண்டதா இருக்கட்டும், பல உதவிகள் பல பேருக்கு பண்ணியிருக்காங்க, தெரியாத நபர்களை எல்லாம் படிக்க வச்சிருக்காங்க. ஸோ தன்னையும் கவனிச்சு கொண்டிருக்காங்க. ஆஹ் சொல்லுவாங்கல்ல இந்த பத்து கை அப்படின்ற மாதிரி, மென்னா உமனா ஸ்ட்ராங் அப்படின்னா கண்டிப்பா உமன். அதுக்கு பல பெண்கள் நம்ம சேனல்கள்ல பேசின பல பெண்களே அதற்கு உதாரணமா இருக்காங்க. அந்த ரீதியில Losliya மேம் அவர்கள். ஏன் இப்ப இந்த டாபிக் அப்படின்னா நல்லதா பேசுறதுக்கு டைம் தேவையில்லை. அதே நேரத்துல Losliya மேம் அவர்கள் வீட்டுல விசேஷம் நடந்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம். இந்த சேனல்ல நிறைய Losliya மேம் அவர்களை பத்தி நம்ம பேசியிருக்கோம். அதனால Losliya மேம் அவர்களுடைய ஒரு அப்டேட் ஒன்று. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய Vaaheesan ராசையா அவர்கள் இது வரைக்கும் ஒரு படமும் அவர் நடிக்கல. ஏன்னா நம்ம நடிகர்கள் அல்லது கிரிக்கெட் வீரர்களுக்கு தான் இந்த புத்தகம் ஃபுல்லா போட்டோ ஒட்டி நம்ம வந்து பார்த்துருப்போம். அதுவும் நைன்டிஸில் தான், டூ டூ தௌசண்ட்லையும் பார்த்துருக்கலாம். பட் டூ தௌசண்ட் டென்னில் பிறந்த கிட்ஸு, டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் பிறந்த கிட்ஸ் எல்லாம் வந்து நைன்டிஸ் கிட்ஸ் போல எயிட்டிஸ் கிட்ஸ் போல அந்த ஒரு ஆல்பமா ஆல்பம் புத்தகம் அதுலெல்லாம் இவரோட போட்டோவை எழுதி இவருடைய பாடல் வரிகளை எழுதி அப்படி ரசிக்கிறத வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பார்க்குறேன். அதுவும் படம் நடிக்கல, ஒரு திறமை மூலம் தன்னால தன்னைத்தானே செதுக்கி வந்த ஒரு இளைஞருக்கு இப்படி ஒரு ரசிகர்கள் படையா அப்படின்னு. அதுவும் கனடால பிள்ளைகள் பிறந்தா இல்ல வெளிநாட்டுல பிள்ளைகள் பிறந்தா தமிழே வராது அப்படின்னுவாங்க.
ஆனா இவருடைய பாடலே வந்து தமிழை வந்து அவ்வளவு தூரம் ரசிக்க வச்சு தமிழ்ல வந்து அவ்வளவு அழகா பேசுறாங்க. பொதுவா யாழ்ப்பாண தமிழ் தான் உலகத்திலேயே அவ்வளவு இனிமையான தமிழ் அப்படின்னு நான் சொல்லல, நான் மட்டும் சொல்லல, எல்லாருமே சொல்றது, சரிங்களா? ஆனா அந்த தமிழையே அங்க யாழ்ப்பாணத்துல பிறந்து வளர்ந்த பிறந்து வெளிநாடுகள்ல இருக்கிற அப்பா அம்மாக்கு பிறந்த வெளிநாட்டுல பிறந்த குழந்தைகள் வந்து சில வரிகள் இவர் Vaaheesan அவர்களுடைய பாடல் வரிகளை அவங்க பாடக்குள்ள அந்த தமிழோட அழகே வேற மாதிரி இருக்கு. ஸோ இப்படி அந்த பெருமைகள் தமிழை வந்து Vaaheesan ராசியான்ற இளைஞர் முக்கியமா இந்த கனடா பயணம் வந்து இந்த உலகுக்கு நிறைய விடயங்களை சொல்லியிருக்கு. அப்ப அதுல சில அப்டேட். அடுத்தது விஜய் டிவிக்கு வருகின்றார் Vaaheesan அப்படின்னு ஒரு தகவல். அதை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான நல்லா விசாரிச்சு போட்டு எடுத்திருக்க பதில், சரிங்களா? இது ஒண்ணு. அடுத்தது நம்மளுடைய யாழ்ப்பாணத்து கதாநாயகி Janany Kunaseelan மேம் அவர்களுடைய புதிய படம் தொடர்பான அப்டேட். இதெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம், சரிங்களா? சூர்யா அண்ணா வந்து புகழ்ந்திருக்காங்க ஜனனி மேம் அவர்களை பத்தி. பொதுவா ஒரு விடயம் வெளியில வரும்போது நம்ம தான் அதை சொல்லுவோம், பிக் பாஸா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம பேசின போட்டியாளர்களை பத்தியும் சரி. இது வந்து நீங்க இந்த விடயமெல்லாம் நீங்க எப்ப பாப்பீங்க அப்படின்னா, இப்ப நான் சொல்ற விடயமெல்லாம் நீங்க ஏப்ரல் மாத ஆரம்பத்துல பாப்பீங்க. சூர்யா அண்ணா அவர்கள் Janany Kunaseelan மேம் அவர்களை புகழ்ந்து தள்ளியிருக்காங்க, யாழ்ப்பாணத்தை புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. அதை பற்றியும் பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் நம்ம Losliya மேம் அவர்கள். ஸோ Losliya மேம் அவர்கள் வீட்டில் விசேஷம். இப்போ நமக்கு சில சப்ஸ்கிரைபர்ஸ் தான் சொன்னாங்க, Losliya மேம் அவர்களும் ஸ்டோரியில ஒரு போட்டோ போட்டாங்க. நான் பார்க்கக்குள்ள ஒரு போட்டோ தான் இருந்துச்சு, அதற்கு முதல் நிறைய இருந்துச்சான்னு தெரியல. ஏன்னா இன்ஸ்டாகிராமை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்கு தான் அந்த அவங்க போடுற போஸ்ட் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் அது காணாம போயிடும், சரியா? ஸோ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் Losliya மேம் அவர்களுடைய சகோதரி அவர்களுக்கு வெட்டிங் அப்படின்னு நம்ம கனடால இருக்கிற ஒரு சகோதரம், நம்மளை தம்பியா நேசிக்கிற ஒரு சகோதரன் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு சகோதரி அவர்களும் ஆமா அப்படின்ற மாதிரி கமெண்டும் வந்து போட்டாங்க. ஸோ ஓகே, அது அது உண்மையா இருக்கிற பட்சத்துல நம்ம Losliya மேம் அவர்களுக்கு உடைய தங்கச்சிக்கு வந்து வாழ்த்துக்கள் நம்ம சகோதரங்கள் சார்பாக. நல்லா இருங்க. பொதுவா குடும்பத்துல அக்கா இருக்கிறவங்க, அதுலயும் அக்காவே அப்பாவாவும் அம்மாவாவும் செயற்படுற ஒரு பாக்கியம் கிடைச்ச அதுக்கப்புறம் அந்த தங்கைமார்கள் தம்பிமார்கள் ரொம்ப புண்ணியவான்கள். நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். Losliya மேமோட தங்கச்சி உங்களுடைய அக்கா Losliya அவர்கள் தனக்கு எவ்வளவு வேதனைகள் இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும் அதெல்லாம் வெளியில காமிக்காம ஒரு இரும்பு பெண்ணா இருந்து பார்த்துருக்காங்க. அது கண்ணால பார்க்க முடியுது. நிறைய விடயங்கள் அவங்களுக்கு தெரிந்தவர்கள் நமக்கும் சரி நம்மளுடைய வீட்டார்களுக்கும் சரி தெரியும் என்றபடியே நமக்கு அதிகமா தெரியும் அவங்களுடைய கஷ்டங்கள், அவங்களுடைய போராட்டங்களை பத்தி. அதையெல்லாம் தாண்டி Losliya அவர்கள் வந்து ஒரு இரும்பு பெண்ணா இருப்பது பல பெண்களுக்கு சிறந்த முன்னுதாரணம். ஸோ யாழ்ப்பாண பெண்ணுன்னா சும்மாவா?
வேற லெவல். ஸோ வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கோம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம Vaaheesan ராசையா அவர்கள், அதே யாழ்ப்பாணத்து மண்ணு இளைஞர் அப்படின்னா எப்படி இருப்பாருன்னா இப்படி இருக்கணும்ன்றதான் எல்லாரோட விஷயம். ஸோ ஒரு காணொளி வந்து அவரே அவருடைய இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தாங்க. அவருடைய ஃபேன்ஸுன்னு டூ தௌசண்ட் பிறந்தவங்கன்னு நினைக்கிறேன், டூ தௌசண்டோ டூ தௌசண்ட் டென்னான்னு தெரியல. பட் வெளிநாட்டில் பிறந்த பிள்ளைகள் இப்பெல்லாம் நுனி நாக்கில் இங்கிலீஷை பேசிக்கிட்டு நம்மளோட சொந்தங்களும் இருக்குது. நம்ம தமிழ்ல ஒன்று சொன்னா கதைக்கிறோம் அப்படின்னு சொன்னா விளங்காது, இரு அப்படின்னு சொன்னா விளங்காது, இல்லை சரி உட்காரு அப்படின்னு சொன்னா விளங்காது. இங்கிலீஷில் இல்லை டச்சில் இல்லை ஃப்ரெஞ்சில் அதில் ஏதாவது சொன்னா தான் அது புரியும், அது நமக்கு வந்து புரியாது. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள சில இவருடைய மீட் பண்ண, அதாவது இவருடைய ஃபேன்ஸில் அப்போ தமிழ் விருப்பு அப்படியே வந்திருக்குமில்ல, வெறுப்பு இல்லாமல் விருப்பு வந்திருக்குமில்ல. அப்போ இவருடைய பாடல் வரிகளை, இவருடைய போட்டோஸை, இவர் ஒவ்வொரு ஷோக்கு போகிற அந்த புகைப்படங்கள் எல்லாம் ஒரு ஆல்பம் மாதிரி செதுக்கி பாதுகாக்கிறது நான் இப்பதான் வந்து பாக்குறேன். சரிங்களா? சிறப்பா இருக்குது, நல்லா இருக்குது. சரிங்களா? அது என்னத்தை காட்டுதுன்னா அடுத்த தலைமுறைக்கு அந்த தமிழ் மீது இருக்க விருப்பம் இந்த இளைஞர் கொண்டு போற விதம் சிறப்பா இருக்கு. இது Vaaheesan அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு விருது இதுதான். சரியா? அவருக்கு எவ்வளோ விருது கிடைத்தாலும் இது மிகப்பெரிய ஒரு விருது. நாளைய தலைமுறை அந்த தமிழை நோக்கி கொண்டு போறாருல்ல, சிறப்பு. வெள்ளக்காரனையே தமிழை பேச வச்சிருக்காரு. ஓகே, வெள்ளக்காரனை இப்ப பேச வைக்கிறது பிரச்சனை இல்லை தமிழ், ஆனா தமிழர்களை தமிழர் கலாச்சாரத்துல இருக்க வைக்கிறது தான் பெரிய பிரச்சனை. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Vaaheesan அவர்கள் விஜய் டிவியோட ஜோடி ஆயுரடி சீசன் த்ரீக்கு வர்றாங்கன்னு ரெண்டு பேர் போட்டிருந்தாங்க. சரியா? ஸோ அப்போ அதை பார்த்துட்டு நிறைய சகோதரங்கள் நமக்கு மூணு பேர் மெசேஜ் இமெயில் பண்ணியிருந்தாங்க நம்மளுடைய அட்ரஸுக்கு, ப்ரோ இது உண்மையா இதை பேசுங்க அப்படின்னு காலையில போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு விளங்கிச்சு அவர் டான்ஸ் ஷோக்கெல்லாம் வர மாட்டாருன்னு. ஏன்னா அவர் ஒன்றும் பிஸியாக இருக்கார், செம பிஸியாக இருக்காரு. ஸோ அப்போ இந்த டைம்ல வர சான்ஸ் இல்லை. அடுத்தது Vaaheesan அவர்கள் டான்ஸ் அப்படின்னைக்குள்ள டான்ஸ் ஆடுவார், பட் ப்ரொஃபஷனலிசம் ஆன நபர்களுக்கு தான் அந்த ஜோடி ஆயுரடி. அப்போ அதில் இவர் வருவாரா அப்படின்னைக்குள்ள அதுலேயும் எனக்கு வந்து டவுட்டாக இருந்தது. அப்போ நான் உடனே சொல்லியிருப்பேன் அது பொய் அப்படின்னு. பட் இருந்தாலும் விசாரிச்சு போட்டு சொல்வோம் என்பதற்காகத்தான் உடனே வீடியோ போட முடியல, பதில் சொல்ல முடியல, இமெயில் அனுப்ப முடியல. ஸோ Vaaheesan ராசையா அவர்கள் இப்போ வரைக்கும் எந்த விஜய் டிவி ஷோலையும் இல்லை, முக்கியமா இந்த டான்ஸ் ஷோல இல்லை. சரிங்களா? இப்போ ஆரம்பிக்க போற டான்ஸ் ஷோல இல்லை. சரிங்களா? என்னோட விஷ் வந்து கூடிய சீக்கிரம் அவர் பிக் பாஸ்ல கலந்து கொள்ளணும்ன்றது என்னுடைய விருப்பம். ஏன்னா பிக் பாஸ்ன்றது கோடி தமிழர்கள் பார்க்குறாங்க. அப்ப இவர் உள்ளுக்குள்ள போனார்னா நிறைய விடயங்கள் இவர் படிப்பிப்பாரு, அதை கேட்க ஆசை. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்ரீலங்கன் கண்டஸ்டன்ட் டைட்டில் அடிச்சாரு அப்படின்னு மாதிரி ஹெட்லைன்ல வரணும், அதுதான் நம்மளுடைய விருப்பம். Let's see. Losliya அவர்கள் பண்ணாததை, Janany Kunaseelan அவர்கள் பண்ணாததை Vaaheesan ராசி அவர்கள் பண்ணணும் என்றுதான் நம்மளுடைய விருப்பம். ஏன்னா இதற்கு முதல் வந்த ரெண்டு பேரும் டிசர்வ் it. But அந்த டைம்ல நிறைய பொலிட்டிக்ஸ் நடந்தது. இவர்கிட்ட அதெல்லாம் நடக்காது. ஏன்னா இவருக்குன்னே எக்கச்சக்கமான ஒரு கூட்டம் இருக்கு. ஸோ அது என்னுடைய விருப்பம். Let's see.
ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய வெற்றி மகள் Janany Kunaseelan மேம் அவர்கள். ஸோ ஜனனி மேம் அவர்களுடைய புதிய படத்தோட அப்டேட், பிரஜின் அவர்கள் பிரஜின் அவர்கள் கூட Bigg Boss season nine Prajin Sandra Sandra அவர்களுடைய கணவர். ஒரு டைம்ல வேற லெவல் ஃபேமஸ். டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் டென் வரைக்கும் சின்ன திரையில இவர் தான் தளபதி எல்லாம் மாதிரி. ஸோ அப்போ அவருக்கு ஒரு டைம்ல கீழே விழுந்துட்டாங்க. இப்போ திரும்ப பிக் பாஸ் மூலம் கம்பேக் கொடுத்துருக்காங்க. பிக் பாஸ் வந்ததுமே அவருடைய முதலாவது படத்தோட அறிவிப்பு ஜனனி மேமோட நடிக்கிற படம் தான். ஸோ அந்த படத்துல வந்து ஜனனி மேம் அவர்கள் தான் ஹீரோயின், இவங்க தான் ஹீரோ. மற்றும் விஜய் டிவியோட புகழ் நடிக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். பிரஜின் அவர்களே அதை இன்ஸ்டாகிராமில் அந்த தயாரிப்பு நிறுவனம் போட்டிருக்கு. ஸோ ஜனனி மேமுக்கும் பிரஜின் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஜனனி மேம் நடித்து நிறைய படங்கள் வெளிவர இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பத்து படத்துக்கிட்ட பேக் டு பேக்காக ரிலீஸ் ஆகணும். ஸோ இனி வர்ற வருடமெல்லாம் அவங்களுக்கு வெற்றி வருடமாக அமையணும் என்றுதான் நம்ம சகோதரங்களோட வாழ்த்து. சரிங்களா? ஓகே, இது வந்து ஜனனி அவர்கள் பிரஜின் அவர்களுடைய படம் தொடர்பான அப்டேட். கேள்விகள் இருந்தால் கேளுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்சா லைக் பண்ணுங்க. நன்றி.